ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கோயம்புத்தூரை அடைந்த செழியன் தன் அலுவலக வேலைகளை கவனிக்க புறப்படும் போது காலை ஒன்பது மணி ஆகியிருந்தது. அலுவலகத்தை அவனது கார் நெருங்கிக் கொண்டிருக்கும் போது ஓட்டமும் நடையுமாக விரைந்து சென்று கொண்டிருக்கும் அந்த இளம் பெண்ணின் தோளில் போடப்பட்டிருக்கும் வெள்ளை கோட் அவள் ஒரு மருத்துவ மாணவி அல்லது மருத்துவர் என்பதை அவனுக்கு உணர்த்தியது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே ஓட்டமும் நடையுமாக செல்லும் அவள் தலையை திருப்பி ஏதாவது வாகனம் வருகிறதா என்றும் பார்க்கிறாள். அவனது காரை கண்டதும் அவள் முகம் மலர்வதையும் எதை பற்றியும் யோசியாது காருக்கு அவள் கை காட்டுவதையும் கண்டவன், இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப தைரியசாலிகளா இருக்காங்க, முன்ன பின்ன தெரியாத காரங்களுக்கு கூட கை காட்டுறாங்க மனதில் நினைத்தபடியே காரை அவள் அருகில் கொண்டு வந்து நிறுத்தினான். அந்த பெண்ணின் முகத்தை கண்டவனுக்கு வியப்பு. இவ சாயல்ல நான் வேற யாரையும் பார்த்திருக்கேனே, யாரது? அவன் மனதில் அப்படி ஒரு சந்தேகம் எழவும் சட்டென்று அவனுக்கு அது யார் என்று நினைவும் வந்துவிட்டது. சத்யா அம்மா. ஆம், சத்யா அம்மா சாயலில் தான் இந்த பெண் இருக்கிறாள். அது மட்டுமா, அவன் மனதில் இருக்கும் அந்த பெண்ணின் சாயலும் இவளிடம் இருக்கிறது. அப்போதுதான் சத்யா அம்மா கூறிய வார்த்தைகள் அவன் செவியில் மீண்டும் ஒரு முறை ஒலித்தது. சத்யா அம்மா பொண்ணு கோயம்புத்தூர்ல மெடிசின் செகண்ட் இயர் படிக்கிறதா அவங்க சொன்னாங்களே, ஒருவேளை இந்த பொண்ணு சத்யா அம்மா பொண்ணா இருப்பாளோ? யோசனையோடு அவன் அந்த பெண்ணை பார்க்க அந்த பெண் ஏதோ அவனிடம் உதவி கேட்கிறாள். ஆனால் அவள் கூறும் எதுவும் அவன் செவியை எட்டவில்லை. பிளீஸ் சார், உதவி பண்ணுங்க சார், பிளீஸ் என்று அந்த பெண் கடைசியாக கூறிய அந்த வார்த்தை மட்டுமே அவன் செவியை எட்டியது. சாரி, நீங்க சொன்ன எதுவும் என் காதுல விழல, நான் வேற ஏதோ சிந்தனையில இருந்தேன். பிளீஸ், என்ன சொன்னீங்க? சார், எனக்கு எக்ஸாம் சார், பஸ் பஞ்சராய் வழியில நின்னு போச்சு. பிளீஸ் சார், என்னுடைய காலேஜ்ல கொண்டு போய் விட்டுடுங்க. இங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த நேரத்துல எந்த பஸ்ஸும் வராது, இந்த வழியா ஆட்டோ எதுவுமே வராது. பிளீஸ் சார், உங்களுக்கு புண்ணியமா போகும், என்னை கொண்டு போய் எங்க காலேஜ்ல விட்டுடுங்க சார், பிளீஸ். அவள் கெஞ்சுகிறாள். ஏறுமா என்று பின்னிருக்கையை விழிகளால் அவன் காட்ட காரை திறந்து பின்னிருக்கையில் ஏறி அமர்ந்தாள் அந்த பெண். அவள் முகத்தில் கலவரம் இன்னும் அப்படியேதான் இருக்கிறது. இந்த பொண்ணு கண்டிப்பா சத்யா அம்மா பொண்ணாதான் இருப்பா மனதில் நினைத்தவன், சும்மா இவகிட்ட விளையாடி பார்க்கலாமா? இவ பேர் கூட என்னன்னு சொன்னாங்க? எஸ், வளர்மதி. சும்மா வளர்மதின்னு சொல்லி பேசி பார்க்கலாம், அதுதான் இவளுடைய பேரா இருந்தா இவ சத்யா அம்மா பொண்ணுதான். அதை வச்சு கொஞ்ச நேரம் இவளுக்கு விளையாட்டு காட்டலாம். அவன் மனதில் எழுந்த குறும்பை செயல்படுத்த முடிவு செய்தவன், வளர்மதி, நீ இப்ப மெடிசன் செகண்ட் இயர் தானே படிக்கிற என்று கேட்டான். அவனை வியப்போடு அவள் பார்ப்பது முன் கண்ணாடியில் அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. அவளால் பதில் கூற முடியவில்லை. என்ன பதிலே காணோம் என்று கேட்டான்.
என்ன என்ன உங்களுக்கு தெரியுமா? என் பேரை சரியா சொல்றீங்க? நான் மெடிசன் செகண்ட் இயர் படிக்கிறேன்னு வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே. உங்களுக்கு என்ன தெரியுமா? எஸ், எனக்கு ஒண்ணு தெரியும். உனக்கு என்ன தெரியாதா? நோ சார், எங்கேயும் பார்த்த நினைவில்ல. நல்லா யோசிச்சு பாரு. நோ சார், உங்களை பார்த்த மாதிரி எனக்கு நினைவே இல்லை. உங்களை மாதிரி ஒரு ஆணழகனை ஒரு தடவை பார்த்தாலே மனசுக்குள்ள அப்படியே நிப்பீங்க. சாரி சார், உங்க அழகை நான் ரசிக்கிறத தப்பா எடுத்துக்க வேண்டாம். அழகு கண்ணுக்கு விருந்து, அதை யார் வேணாலும் ரசிக்கலாம். அதுக்கு மேல வேற எந்த அர்த்தத்தையும் எடுத்துக்க வேண்டாம் பிளீஸ். டாக்டர் ஆச்சே, ரொம்ப அழகா தான் பேசுற, நான் தப்பா எடுத்துக்கல. அது விடுங்க சார், நீங்க யாருன்னு சொல்லுங்க. நோ, நான் சொல்ல மாட்டேன். நான் யாருன்னு நீயே கண்டுபிடி. இல்ல சார், சத்தியமா நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன மட்டும்தான் தெரியுமா? நோ, உன்னுடைய ஃபேமிலி மொத்தமும் எனக்கு தெரியும். சத்யா அம்மா பொண்ணு தானே? ஆமா சார். உன் அண்ணன் பேரு முருகன், இன்ஜினியரிங் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கான், சரியா? எஸ் சார், ரொம்ப சரியா சொல்றீங்க. அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய அக்கா வெண்ணிலாவையும் தெரியுமா? அதை கேட்டு இப்போது வியந்தது செழியன் தான். வெண்ணிலாவா? இந்த பேர் சத்யா அம்மா சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லல? மனதில் நினைத்தவன், உம் வெண்ணிலாவையும் தெரியும், உன்னோட அண்ணன் கணபதியையும் தெரியும் என்று அவன் கூறியதும், ஓஹோ அப்படியா, கணபதி அண்ணனை தெரியுமா என்று அசடு வழிந்தவள், சரி எங்களை எப்படி உங்களுக்கு தெரியும் சார்? அத நீயே கண்டுபிடி என்று அவன் கூற, கல்லூரி வந்து சேரும் வரை அவன் யார் என்று யோசித்து யோசித்து மூளையை குழப்பிக் கொண்டாளே தவிர அவன் யார் என்று அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவளுக்கு எப்படி செழியனை தெரியும்? கல்லூரியும் வந்துவிட்டது. கார் கல்லூரியின் முன்னால் நின்றதும், சாரி சார், என்னுடைய காலேஜ் வந்துடுச்சு, ஆனா உங்களை பார்த்த நினைவு தான் இன்னும் வரல. ஓகே, ரொம்ப குழம்ப வேண்டாம். நான் பாண்டிச்சேரியில உங்க அம்மா கடையில தான் சாப்பிடுவேன், அப்படிதான் உங்களுக்கு தெரியும். ஆனா சார், என்ன எப்படி தெரியும்? எங்க அம்மாவை தெரியலாம் அங்க சாப்பிடுறதால, ஆனா நான் உங்க பொண்ணுன்னு எப்படி தெரியும்? நீ உங்க அம்மா சாயல்ல இருக்க, அதனால தான் கண்டுபிடிச்சேன். ஓ அப்படியா, உங்க பேரு? என் பேர் Chezhiyan. Okay, thank you sir என்று கூறிவிட்டு அவள் நடக்க, அவளுக்காக கல்லூரி வாசலில் காத்து நின்று கொண்டிருந்த அந்த இளைஞன், ஏன் மதி, ஏன் இவ்வளவு லேட்டு? போன் பண்ணா எடுத்து பேச மாட்டியா? கோபமாக கேட்க அவனை நோக்கி விரைந்து சென்றபடியே, பஸ் பஞ்சர் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணட்டும்?
அந்த இளைஞனை அவள் நெருங்கியதும் அவள் கரத்தை கோர்த்து கொண்டான் அந்த இளைஞன். சரி சரி சீக்கிரமாவா. அவள் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு அந்த இளைஞன் நடக்க ஏதோ நினைத்தவளாக சட்டென்று அப்படியே நின்று திரும்பி செழியனை பார்த்த வளர்மதி இடது விழியை இறுக்கமாக மூடி நாவையும் கடித்தாள். அந்த அழகை ரசித்த செழியன் மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்க்க அந்த இளைஞனின் கரத்தை விடுவித்துவிட்டு ஓடி செழியனின் அருகில் வந்த வளர்மதி, சாரி சார், நீங்க இருக்கிறத மறந்துட்டேன். பிளீஸ் சார், எங்களை மாட்டி விட்டுடாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். அவர் ஃபைனல் இயர். ஆனா நான் படிப்பை முடிக்கிற வரைக்கும் எங்க காதல் விஷயத்த வீட்டுல சொல்ல முடியாது. மூச்சு விட்டா மூச்சு நின்னுடும். அம்மா அண்ணன் கூட பரவாயில்ல, அக்கா தான் பத்திரகாளி மாதிரி ஆட்டம் போடுவா. ஆனா ரொம்ப நல்லவ. என் மேல இருக்கிற அக்கறையில தான் அவ என் மேல கோவப்படுவா. காதல்னு சொன்னா அவ்வளவுதான், வெட்டியே போட்டுடுவா. பிளீஸ் சார், அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க. ரொம்ப குறிப்பா கணபதி அண்ணா கிட்ட சொல்லிடாதீங்க. அவன் தான் எனக்கு எதிரி. அக்கா கிட்ட போட்டு கொடுத்துடுவான் சார். இல்ல, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், பயப்படாத. ஆனா ஒரு விஷயம், நல்லபடியா படி. வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்க, மறந்துடாத. கண்டிப்பா சார், அது உங்களை விட நல்லா எனக்கு தெரியாதா? என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. Thank you sir, time ஆகுது, காட்டி கொடுத்துடாதீங்க பிளீஸ் என்று கூறிவிட்டு ஓட்டமும் நடையுமாக அந்த இளைஞனை நோக்கி சென்றாள் வளர்மதி. தன் காரை திருப்பிக் கொண்டு அலுவலகத்தை நோக்கி பயணித்தான் செழியன். கோயம்புத்தூரில் தன் வேலைகளை மூன்றே நாட்களில் முடித்துவிட்டு சென்னை கிளம்பிவிட்டான். சென்னையில் அவனுக்கு நான்கு அலுவலகங்கள் இருக்கிறது. மீனம்பாக்கம் அலுவலக மேனேஜர் தான் சந்திரகாந்த். முதலில் அவன் மீனம்பாக்கம் தான் வந்தான். ரிசப்ஷனை அவன் அடையும் போது ரோஸ் ஸ்டோர் உரிமையாளரும் வருண் ஸ்டோர் உரிமையாளரும் ரிசப்ஷனில் யாருக்காகவோ காத்திருப்பதை கண்டவன் நேராக அவர்களின் அருகில் வந்தான். அவனை கண்டதும் சட்டென்று எழுந்து குட் மார்னிங் சார் என்று இருவரும் கூற, குட் மார்னிங் சார் என்று இருவரையும் பொதுவாக பார்த்து கூறியவன், யாருக்காக வெயிட் பண்றீங்க என்று கேட்டான். சந்திரகாந்த் சார் பாக்குறதுக்காக தான் சார் வந்தோம். அதுக்காக ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போய் பார்க்கலாமே. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னாச்சு சார்? உங்க கூட வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கிறதாவும் உங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு எங்களை கூப்பிடுறதாவும் ரிசப்ஷன்ல இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி சொல்லும் போது அவர் அப்படிதான் பதில் சொன்னாரு. ஓ அப்படியா? நான் இவ்வளவு நேரம் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், இப்பதான் காலை கட் பண்ணேன். ஓகே வாங்க, என் ரூம்ல உட்காந்து பேசலாம். Okay sir, thank you sir. அவன் முன்னால் நடக்க இருவரும் அவன் பின்னால் நடந்தனர். ஒரு அரை மணி நேர உரையாடலுக்கு பின் முகம் மலர ரோஸ் ஸ்டோர் உரிமையாளரும் வருண் ஸ்டோர் உரிமையாளரும் அவனது அறையிலிருந்து வெளியே சென்றனர். அதன் பிறகு கோபமாக தன் அறையிலிருந்து வெளியே வந்த செழியன் நேராக மேனேஜர் சந்திரகாந்தின் அறைக்கு வந்தான். அவன் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருக்கிறான். அவனை கண்டதும் பிளீஸ் சார் வாங்க என்று கூறிவிட்டு நான் அப்புறம் கால் பண்றேன் என்று கூறி அழைப்பையும் துண்டித்தான்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க மிஸ்டர் சந்திரகாந்த்? ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்கேன் சார். மிஸ்டர் சந்திரகாந்த், மனைவி கிட்ட எப்ப வேணாலும் பேசிக்கலாம். வெளியே ரெண்டு கஸ்டமர்ஸ் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எதுக்காக காக்க வச்சீங்க? அவங்கள முதல்ல கூப்பிட்டு பேசி இருக்க வேண்டாமா? நம்ம கஸ்டமர்ஸை காக்க வைக்கிறது நமக்கு அழகில்ல. அது நமக்கு நஷ்டத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். அவங்கள மாதிரி ஆட்களால தான் நாம மூணு வேளை உண்டு உறங்கி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மறந்து அவங்கள காக்க வச்சிருக்கீங்க. சாரி சார், கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்கன்னு எனக்கு யாரும் தகவல் கொடுக்கல. போய் சொல்லாதீங்க. அவங்க வந்ததும் ரிசப்ஷன்ல இருந்து உங்களுக்கு கால் வந்திருக்கு. நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கதாவும் பேசி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி தகவல் கொடுக்கறதாவும் அதுக்கப்புறமா ரூமுக்கு அனுப்புனா போதும்னு நீங்க ரிசப்ஷன்ல சொல்லியிருக்கீங்க. அதையும் விசாரிச்சுட்டு தான் வரேன். சாரி சார், ஒரு அவசர கால். என்ன அவசரம்? என் மனைவி கர்ப்பமா இருக்காங்க. கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்க சொன்னேன் சார். எந்த வேலையிலையும் மனம் ஒட்டல. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஒரே பதற்றம். இப்பதான் ஒய்ஃபுக்கு நினைவு திரும்பிச்சு. அவ நெத்தியில நாலு ஸ்டிச்சு சார். கை கால்லெல்லாம் நல்லா அடி. அவகிட்ட பேசிட்டு இருந்தேன் சார். சாரி. ஓகே, ஆனா ஏன் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறதா போய் சொன்னீங்க? இப்ப திடீர்னு நான் ஆபீஸுக்கு வந்துட்டேன். நீங்க ஏன் கூட பேசலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாரி சார், ஒய்ஃபுக்கு முடியல. ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்க, நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னா பிரச்சனை ஆயிடுமேன்னு. இப்ப கூட பிரச்சனை ஆயிடுச்சு mister Chandrakant. Sorry sir. Okay, நான் சமாளிச்சுட்டேன். நீங்க என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தீங்கன்னு நானும் போய் சொல்லியிருக்கேன். Thank you sir. நான் இப்பவே அவங்கள கூப்பிட்டு பேசுறேன். தேவையில்லை, அவங்க கிட்ட பேசி அவங்கள நான் அனுப்பிட்டேன். பேசிட்டீங்களா? அனுப்பிட்டீங்களா? அதிர்ச்சியும் வியப்பும் கலந்த குரலில் சந்திரகாந்த் கேட்க, அதுக்கே இப்படி ஷாக் ஆகுறீங்க? இல்ல சார், அவங்க சில ப்ராடக்டுக்கு ஆஃபர் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி பேசதான் அவங்க வந்தாங்க. நான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன் சார். உங்ககிட்ட பேசிட்டு பதில் சொல்றதா? எஸ், அவங்க சொன்னாங்க. என்கிட்ட பேசிட்டு பதில் சொல்றதா நீங்க சொன்னதா அவங்களும் சொன்னாங்க. நீங்க என்கிட்ட பேசிட்டு என்ன பதில் சொல்லுவீங்களோ அந்த பதில தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சந்திரகாந்த் திரு திருவென்று விழிப்பதை கண்டதும் அவனிடம் ஏதோ தவறு இருப்பது போல் செழியனுக்கு தோன்றியது. அவனது வீட்டில் வேலை பார்த்த அந்த பெண்ணின் மீது கூட இவன் தான் வீண் பழியை சுமத்தி இருப்பானோ என்ற சந்தேகமும் அவன் மனதில் எழ, அப்புறம் ஒரு சின்ன சந்தேகம். சொல்லுங்க சார். உங்க வீட்டுல வேலை பார்த்த ஒரு பொண்ணை பத்தி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் விசாரிச்சேன்ல. ஆமா சார். அந்த பொண்ணு உங்க உறவா? நோ சார், அந்த பொண்ணு என் உறவு இல்ல, என் ஊர்க்காரி. எந்த ஊர்? தேனி சார். அப்பா அம்மா? அப்பா இறந்துட்டாரு, அம்மா இருக்காங்க சார். பேரு? சத்யா.
அந்த பொண்ணு பேர் என்ன? அவ பேர் வெண்ணிலா சார். எப்போது அவனுக்கு அனைத்தும் தெளிவானது. அவளுக்கு அண்ணன் தங்கச்சி? ம், ஒரு தம்பி ஒரு தங்கச்சி, முருகன் வளர்மதி. குழம்பி போனான் செழியன். கணபதியை பற்றி இவனும் கூறவில்லை. கோயம்புத்தூரில் சந்திக்கும் போது வளர்மதி கூட கணபதியை பற்றி கூறவில்லை. பிறகு கணபதியை பற்றி அவன் கூறும்போதுதான், ஓ, கணபதி அண்ணனையும் தெரியுமா என்று அவள் கேட்டாள். ஏன் இவர்கள் கணபதியை பற்றி மறக்கிறார்கள்? ஒருவேளை அவன் குண்டாக இருப்பதால் வளர்மதியும் சரி வெண்ணிலாவும் சரி அவனை தன் அண்ணன் என்று கூற தயங்குகிறார்களா என்ன? சந்திரகாந்திடமும் தன் அண்ணன் கணபதியை பற்றி வெண்ணிலா கூறவில்லையா என்ன? இவங்க ரெண்டு பேரும் கணபதியை பத்தி சொல்லல, ஆனா சத்யா அம்மா வெண்ணிலாவை பத்தி என்கிட்ட சொல்லலையே. ஏ? அவன் மனதில் ஏதேதோ சந்தேகங்கள். ஏன் சார் இவளை பத்தி இப்ப விசாரிக்கிறீங்க? சும்மாதான் என்றவன், அந்த பொண்ணு உங்க மனைவியோட அஞ்சு சவரன் நகையை திருடிட்டதா நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல? ஆ ஆ ஆமா சார். உண்மையிலேயே அந்த பொண்ணுதான் திருடினாளா? ஆமா சார். வேற யாரு திருடுவாங்க? வேலைக்காரியா? அவ மட்டும் தான் வீட்டுல இருந்தா. என் மனைவி நகைய வேற யார் சார் திருடுவாங்க? ஓகே, ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வாங்க என்று கூறிவிட்டு அவனது இருக்கையில் அமர்ந்து மேஜை முன்னிருந்த ஃபைல்களை முதலில் எடுத்து பரிசோதிக்க அந்த ஏசியில் கூட சந்திரகாந்துக்கு வேர்த்தது. என்ன பார்த்துட்டு நிக்கிறீங்க? போய் எல்லா ஃபைலையும் எடுத்துட்டு வாங்க. ஓகே சார் என்றவன் ஃபைல்களை எடுக்க சென்றான். ஃபைலோடு அவன் திரும்பி வர மூன்றாவது ஃபைலை சரி பார்த்து கொண்டிருந்தவனின் முகம் கோபத்தில் சிவந்திருப்பதை கண்டான் சந்திரகாந்த். இது என்ன மிஸ்டர் சந்திரகாந்த், ரோஸ் ஸ்டோருக்கும் வருண் ஸ்டோருக்கும் இனி ப்ராடக்டை சப்ளை பண்ண வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க. யாரை கேட்டு அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? இந்த ரெண்டு ஸ்டோருக்கு பதிலா நீங்களா ஏதோ ரெண்டு புது ஸ்டோரை தேர்வு பண்ணி ரோஸ் வருண் ஸ்டோருக்கு அனுப்புற ப்ராடக்டை அந்த ரெண்டு ஸ்டோருக்கும் அனுப்ப முடிவு பண்ணிருக்கீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூட கேட்கல. ஏன்? நோ சார், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க. ஓகே, நான் பிஸியா இருந்தேன். ஆனா என்னுடைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சந்திரபோஸ் எப்பவுமே அவைலபிளா தானே இருந்தாரு. அவர்கிட்ட கூட நீங்க ஃபோன் பண்ணி எதையுமே சொல்லலையே. என்ன தைரியத்துல இப்படி ஒரு முடிவை நீங்க தனியா எடுத்தீங்க? இந்த ரெண்டு ஸ்டோரும் நான் முதன் முதல்ல தயாரிச்ச பொருட்களை என்ன நம்பி என்கிட்ட இருந்து வாங்கி எனக்கு ஒரு வழியை திறந்து கொடுத்தவங்க, நம்ம கூடவே ஏழு வருஷமா பயணிக்கிறவங்க. அப்படி இருந்தும் ஒரு நிமிஷத்துல உங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு எந்த ப்ராடக்டும் சப்ளை பண்ண வேண்டாம்னு நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? சாரி சார், அவங்களால நம்ம கம்பெனிக்கு நஷ்டம் வரும்னு சில விஷயங்கள்ல லாபம் பார்க்க கூடாது மிஸ்டர் சந்திரகாந்த். உங்ககிட்ட இருந்து வந்த முதல் தப்பு இதுதான். இதுதான் கடைசியாவும் இருக்கணும். என்ன அதிகம் பேச வைக்காதீங்க. Okay sir.
சரி, மொத்த ஃபைல்ஸ் வைங்க. கொண்டு வந்த ஃபைல்களை அவன் முன்னால் சந்திரகாந்த் வைக்க அனைத்து ஃபைல்களையும் ஒரு பேப்பர் விடாமல் பரிசோதித்த பிறகுதான் அங்கிருந்து சென்றான் செழியன். அவனுக்கு தன் மீது ஏதோ சந்தேகம் வந்துவிட்டது என்று சந்திரகாந்துக்கு புரிந்தது. இனி கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் சந்தேக பார்வை தன் மீது அப்படியே தங்கிவிடும். தன்னால் எதுவும் செய்ய இயலாது என்று அவனுக்கு புரிந்தது. பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.